Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகிற்கு எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பொதுவாகவே சந்திர கிரகணம் அப்படின்னாவே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயங்களை வந்து செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது குறித்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவின் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது சில கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, இந்த கடகராசி நேயர்களுக்கு உடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது மாறுபடும், இவர்கள் எந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மார்ச் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாகவும் வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுது. இந்த நாளிலே வந்து பார்த்திங்கன்னா ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு நிகழ்கிறது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணமானது கன்னிராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இந்திய நேரப்படி பதினான்காம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி பிற்பகல் மூணு ஐம்பத்தி ஏழு வரை வந்து பார்த்திங்கன்னா நடக்க உள்ளதுங்க. இந்த சந்திர கிரகணம் கன்னிராசியில் சூரியனை வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர நாயனாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் நடக்க உள்ளதுனால கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் சாதகமற்ற சூழலானது உருவாகும், அசுபமான பலன்களும் ஏற்படும். அதனால் கிரகணத்திற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா சூத காலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த நட்சத்திர கிரகணம் தொடங்குவதற்கு முன் ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாக சூத காலங்களானது வந்து பார்த்திங்கன்னா தொடங்குகிறது. அதனால் இந்த சூத காலங்கள் தொடங்கி கிரகணங்கள் முடியும் வரை வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்களை செய்வதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையை வந்து பார்த்திங்கன்னா மூடி வைத்துக்கோங்க. இறை நாமத்தை வந்து பார்த்திங்கன்னா உச்சரிப்பதும் மந்திரத்தை ஜபிப்பதும் நல்ல ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்கும். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினால நேரங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமற்றதாக இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலை ரீதியாகவும் உடல் ஆரோக்கியங்கள் தொடர்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது தேவை. உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது. பண பரிவர்த்தனை விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனங்கள் தேவை.
மேலுமே உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருக்கின்றார். எனவே தைரியங்களும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். பொது வாழ்வில் நல்ல பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. புனித பயணங்களால் எண்ணியவை யாவுமே இப்பொழுது நடைபெறும். தந்த எதிரிகள் விலகுவார்கள். அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கங்கள் இருந்தாலுமே லாபஸ்தானத்தில் குரு இருப்பதனால போதுமான அளவிற்கு பொருளாதாரங்களானது உயரும். வாழ்க்கை தேவைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பூர்த்தியாகுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிரகநிலைகள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே மீனராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்ற விரையாதிபதி புதன் பலம் இழந்திருப்பதனால நன்மைதான். எனவே விரயத்திற்கு ஏற்ற வருமானங்கள் வந்து சேரும். இடமாற்றங்கள், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலக பணிகளில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்களும் வந்து உண்டாகுங்க. உங்களுடைய தாயினுடைய உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக கவனங்களை செலுத்த வேண்டும். நீங்கள் வாங்கிய சொத்துக்களால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். மாமன் மைத்துனருடைய வழியில் எதிர்பாராத விரயங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பனிரெண்டுக்கு அதிபதியான அவர் அஷ்டமத்தில் மறைவது அற்புதமான நேரங்களாகும். கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகங்கள் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். மேலுமே குடும்பத்துடன் தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்கும். உடல் உபாதைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. திறமைகளும் உங்களுக்கு பளிச்சிடும். குழந்தைகளை கண்டிப்புடன் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பீர்கள். அதே நேரம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக வந்து சுற்றுலாவும் சென்று வருவார்கள். பதற்றப்படாமல் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பீர். தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. ஆனாலுமே எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்த பிறகே செய்ய வேண்டும். தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கணும். அதே சமயம் சந்தைகளினுடைய போட்டிகளுக்கு தகுந்தவாறே வந்து பார்த்திங்கன்னா விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைத்தாலுமே அதில் மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்புகளானது உண்டு. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக வந்து நிற்பார்கள். இதனால சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலங்கள் தங்கி பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உருவாகும். அலுவலகத்தில் இருந்து கடன் கிடைத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் பலருக்கு அமையும். அரசியல்வாதிகள் அனைவரையுமே அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகள் உங்கள் மீது விழுந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறுங்க. அரசு அதிகாரிகளும் உங்களுடைய நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பார்கள். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும்.
கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்களானது உண்டாகுங்க. பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்புடன் வந்து பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. பெண்மணிகளினுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா காண்பீர்கள். கணவரிடம் வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தோடு பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர். தேவையற்ற கவலைகளானது சிலருக்கு தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்த யோகா, பாராயணங்கள் போன்றவற்றை வந்து செய்தால் கவலைகள் தேவையற்றவை வந்து பார்த்தீங்கன்னா என்பது தன்னால் குறையும். மாணவ மணிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு புத்துணர்ச்சியுடன் வந்து பார்த்தீங்கன்னா பாடங்களை படிக்க வேண்டும். மேலுமே எதிலும் வெற்றியே உங்களுக்கு ஏற்படுங்க. எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயங்களானது உண்டாகுங்க. எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகளானது உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு சரியாக காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாகவே வந்து முடியுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். திருமண முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கை கொடுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்களானது உண்டாகுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். அரசாங்க காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீடிக்குங்க. தந்தை வழி உறவினர்களுடன் மனஸ்தாபங்களானது ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையானது உங்களுக்கு அவசியம். பயணங்களின் போது உங்களுடைய கைப்பொருட்கள் மீது உங்களுடைய கவனங்கள் இருப்பது ரொம்ப அவசியங்க. உத்தியோகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால் மிக சிறப்பாக வந்து செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெறுவீர்கள். சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்களும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்களானது சிறப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. எதிர்பார்த்ததை விடவும் பணவரவுகளானது கூடுதலாகவே வந்து கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளானது மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் உற்சாகத்தை கொடுப்பதாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகங்கள் பெறும். எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. அதேபோல் வாக்கு நாணயங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. முக்கிய நபர்களினுடைய நட்புகள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். அடுத்தவரை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன்களானது இப்பொழுது கிடைக்குங்க. பயணங்களானது செல்ல நேரிடலாம்.
தொழில் வியாபாரங்கள் பற்றிய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நேரடி கவனங்களானது உங்களுக்கு தேவை. தேவையான பணம் வந்து பார்த்திங்கன்னா தக்க நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக வந்து பார்த்திங்கன்னா எதையுமே செய்வது நல்லது. வீண் அலைச்சல்கள், வேலை பளு ஆகியவை இருக்குங்க. உங்களுக்கான அங்கீகாரங்களும் இப்பொழுது கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது தோன்றி மறையும். ஆனாலுமே குடும்பாதிபதியினுடைய பாதசார சஞ்சாரத்தினால ஒற்றுமைகளானது அதிகரிக்குங்க. பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணங்கள் செய்ய வேண்டியும் இருக்குங்க. ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாகவே செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானங்கள் நன்றாக இருந்தாலுமே கூட செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். தொண்டர்களால் நன்மையும் நீங்கள் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மையடைய கூடுதல் கவனத்துடன் உழைப்பது அவசியங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனத்தை செலுத்துவது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.